ஐயப்பன் கோவிலுக்கு யார் செல்லலாம்?
ஐயப்பன் கோயிலுக்கு எல்லாருமே போகலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து அது செட் ஆகுமான்னு நீங்கள் ஃபஸ்ட்டு அதை பார்க்கணும். ஏன் இது அப்படி நான் சொல்கிறேன்னா, சில பேர் வந்து ஐயப்பன் மாலை போட்ட உடனே அந்த வீட்டில் ஏதாவது ஒரு டெத் ஆகும், இல்லை பக்கத்து வீட்டில் ரொம்ப நெருங்கிய சிநேகிதர்கள், தூரத்து சொந்தக்காரங்க, இந்த மாதிரி பங்காளிங்க, இந்த மாதிரி ஏதாவது வீட்டில் டெத்தாக இந்த மாலையை கழட்டுற மாதிரி வரும். அந்த மாதிரி வரும்போது நீங்கள் கழட்டி பேசாமல் அதை வச்சுடுங்க. அது ஏதோ ஒரு தடங்கள் ஆகுதுன்னா அதை மீறி செய்யாதீங்க. அப்போ அது ஏதோ ஒரு அது முன்னாடியே தெய்வம் வந்து உங்களுக்கு அறிகுறி காட்டுது. அதை நீங்கள் வந்து இது பண்ணாமல் மறுபடியும் அதை போய் டெத்துக்கு போயிட்டு வந்து திருப்பி போட்டுக்கிறது அந்த மாதிரி எதுவுமே செய்யாதீங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் போகும்போது நீங்கள் எந்த கோயில் வேணாலும் போங்க, ஐயப்பனை தரிசனம் பண்ணிவிட்டு நேராக வீட்டுக்கு வாங்க. மறுபடியும் வந்து ஆற்றுல போய் குளிக்கிறது, அப்புறம் கடலில் போய் குளிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அந்த நீங்கள் என்ன சங்கல்பத்தில் போகிறீங்களோ, நீங்கள் எதை வேண்டிட்டு போகிறீங்களோ, ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக தான் போவீங்க. வரும்போது நீங்கள் நடுவில் மாலையை கழட்டுறது, அதுக்கப்புறம் வந்து நடுவுலையே வந்து நான்வெஜ் சாப்பிட்றது, இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் பண்ணும்போது என்னென்னா அது உங்களுக்கே விஷமாக திரும்பிடும். ரொம்ப அற்புதமான ஒரு தெய்வம் வந்து ஐயப்பன், பேசும் தெய்வம் ஐயப்பன். அவர் வந்து இதெல்லாம் கிடையாது, அவர் வந்து சன்னியாசி. அதனால தான் அவர் அவ்வளோ அவ்வளோ விரதமாக அங்கே உட்காந்துருக்கார். 48 நாள் நீங்கள் விரதம் இருந்து போகிறீங்க. ஒரு 2 நாள் 3 நாள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆனால் பரவாயில்லை, நீங்கள் வந்து வீட்டில் வந்து நீங்கள் இது பண்ணுங்கள். இதனால தான் நடுவில் நிறைய விபத்துகள் ஆகிறது. இந்த மாதிரிலாம் ஆகிறதுக்கான காரணம் என்னென்னா, நமக்குள்ளே செய்கிற சின்ன சின்ன தவறுகளை அது பெருசாக விஸ்வரூபம் எடுக்குது. கோயிலுக்கு போனால் நேராக வந்து வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்து அந்த விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, யாரும் கேட்க போகிறதில்ல. அதான் நடுவில் இந்த ஆற்றுல குளிக்கிறது, வேறு கோயில்களுக்கு போகிறது, அப்புறம் கடலில் நீராடுறது, நான் வந்து அதை சொல்ல மாட்டேன். நான் என்னை கேட்குறவங்களுக்கு நிறைய பேர் கேட்பாங்க, நான் அவங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறது இல்லை. நீங்கள் நேராக கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வீட்டுக்கு வந்துடுங்க, வந்துட்டு சொல்லுங்கன்னு மட்டும்தான் நான் சொல்வேன். நான் அது எல்லாருக்கும் ஐயப்பன் செட் ஆகுமானா செட் ஆகாது.